ஹாய் இலக்கியா வெண்பா, உங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன் இந்த சேனலில். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்ன சொல்ல போகிறேன், இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தில் நிறையா மல்லிகைப்பூ கன்று போட்டிருக்கோம். கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பச்சை பசேர்னு இருக்குதுன்னு. இந்த மல்லிகைப்பூவில் எப்படி மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். அழகாக ஒம்பது ஒம்பது மொக்கு வைக்கும் இந்த செடி. இதுக்கு நம்ம ஃபுல்லாக என்ன உரம் பயன்படுத்துகிறோன்னா நம்ம இயற்கை உரத்தை பயன்படுத்துகிறோம். என்னென்ன இயற்கை உரம்னு பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டிட்டு வாங்க. என்னென்ன இயற்கை உரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டாம்புழுக்க போடுறோம் செடிக்கு கீழே மண்ணில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கு என்ன அடிக்கிறோம்னா தேமோர் கரைசலை மேலாப்பில் கொடுக்குறோம். பூக்கண்ணோட இலையில மேலாப்பில் கொடுக்குறோம். மேலாப்பில் கொடுக்கும் பொழுது இதை மாதிரி அழகாக எல்லா பக்கமுமே வந்து உங்களுக்கு மொக்குகள் அதிகமாக வரும். மொக்கு நிறைய மொக்கு வைக்கிறதுக்காக தான் தேமோர் கரைசல் பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்குறோம். அது தேங்காய் பாலும் புளிச்ச மோர், அதில் அரப்பு தூளை கலந்து நம்ம பத்து நாள் வச்சுருந்து இருபது எம்எல் எடுத்து பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மீன் அமிலம் கொடுக்குறோம். மீன் அமிலம் எதுக்காகனா செடிக்கு பொட்டாசியம் சத்தும் கால்சியம் சத்தும் வர்றதுக்காக நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் அமிலம் எப்படி தயாரிக்கணும்னா மீனோட கழிவுகள், இந்த மீன் கடையிலலாம் மீன்லாம் சுத்தம் பண்ணுவாங்கள்ல, அந்த மீனோட கழிவுகளை வாங்கி அதில் வெல்லம், நெய் இதெல்லாம் போட்டு அந்த மீனையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறோம். அது முப்பது நாள் கழித்து அப்படியே நமக்கு தேன் மாதிரி மாறிடும். அதை எடுத்து நம்ம இந்த செடிகளை கொடுக்கும் பொழுது செடிகளுக்கு கால்சியம் சத்தும் பொட்டாசியம் சத்தும் கிடைக்கிது. நாங்கள் இந்த செடியை வந்து ஒரு வருஷமாக தான் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. போன வருஷம் வரைக்கும் ஐம்பது பூ நூறு பூ பூத்தது இந்த செடிகள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரை கிலோ முக்கால் கிலோ வரைக்கும் பூக்குதுங்க. இப்போ ஆரம்பத்துலேயே அரை கிலோ முக்கால் கிலோ பூக்கிறது. இந்த வருஷம் கடைசியில் எங்களுக்கு அதிகமாக ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதில் தேமூர் கரைசலை நீங்கள் கொடுக்கும் பொழுது மொக்கு வைக்காத செடிகள் கூட நிறைய என்ன ஆகும்னா தழைஞ்சு வந்து புதுசு புதுசாக மொக்கு வைக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த காம்பு இருக்கு இல்லையா, இந்த காம்புலேருந்து இதில் இலை விட்டு ஒன்று ரெண்டு மூணு இலைக்கு அப்புறம் மொக்கு வச்சிரும். இந்த மொக்கு பூத்ததும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா சைடில் கிளை வெடிக்கும். இந்த மாதிரி கிளை வெடித்து நமக்கு மொக்கு கொடுக்கும் நிறையா. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் மல்லிகைப்பூ கன்று வச்சு மகிழ்ச்சியாக மல்லிகைப்பூ டெய்லி பேங்குக்கு வச்சுட்டு போங்க. பாய், வணக்கம்.